கிங் விராட் KOHLI சேசிங்ல தான் தான் என்னைக்குமே கிங்னு மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாரு. எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மோதின ஆட்டம் துபாயில நடைபெற்றுச்சு. இரண்டாயிரத்தி பதினேழு சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டிக்கு பிறகு இந்த இரு அணிகளும் மோதும் சாம்பியன்ஸ் டிராபி போட்டிங்கிறதால இந்த போட்டிக்கு எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அன்னைக்கு தோல்விக்கு இன்னைக்கு பழி தீர்க்கணும்னு இந்திய அணியும் இந்த தொடர்ல நீடிக்க இந்த போட்டியில ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்துல பாகிஸ்தான் அணியும் களம் கண்டாங்க. துபாயில நடந்த இந்த போட்டியில டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி கேப்டன் முகமது ரிஸ்வான் முதல்ல பேட்டிங் செய்ய முடிவெடுத்தாரு. முதல் ஓவர்ல ஐந்து வைடு போட்டு முகமது ஷமி சொதப்பல ஆரம்பிச்சாலும் அதுக்கப்புறம் பவர் பிளேல பெருசா ரன் போகாம பாத்துட்டாங்க ஷமி மற்றும் ராணா. எட்டு புள்ளி இரண்டாவது ஓவர்ல பாபர் அசம் விக்கெட்டை வீழ்த்தி முதல் பிரேக் த்ரூ இந்திய அணிக்கு கொடுத்தார் ஹார்திக் பாண்டியா. அதன் பிறகு இமாம் உல் ஹக் அடுத்த ஓவரை ரன் அவுட் செய்தார் அக்ஷர் பட்டேல். அதன் பிறகு இணைந்த சவுத் சாஹில் மற்றும் பாகிஸ்தான் அணி கேப்டன் ரிஸ்வான் ரொம்பவே பொறுமையா விக்கெட் இழக்க கூடாதுன்ட்டு கவனமா ஆடினாங்க. பாகிஸ்தான் அணி நூறு ரன்களை தாண்டின பிறகாதான் அவங்க கொஞ்சம் அதிரடியா ஆட துவங்கினாங்க. ஷாஹில் அறுபத்தி மூன்று பந்துகள் அரை சதம் அடிக்க இவங்க பார்ட்னர்ஷிப்பும் நூறு ரன்களை கடந்துச்சு. ஒன்பதாவது ஓவருக்கு பிறகு ஒரு இருபது ஓவர்களா விக்கெட்டே விழாம ஆடிக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான் அணி. அப்போ முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டாவது ஓவர்ல இந்த கூட்டணியை பிரிச்சார் அக்ஷர் பட்டேல். ரிஸ்வான் எழுபத்தி ஏழு பந்துகளை நாற்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்த நிலையில தன் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. அதற்கு அடுத்த ஓவரை ஷாஹிலும் ஹார்திக் பாண்டியா பந்துல ஆட்டம் இழந்தாரு. அடுத்ததா தாஹிர் விக்கெட்டை ஜடேஜா வீழ்த்த நாற்பத்தி இரண்டு புள்ளி நான்கு மற்றும் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்தாவது ஓவர்ல சல்மான் அலி மற்றும் ஷாஹின் அஃப்ரிடி விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு குல்தீப் யாதவ். போன மேட்ச்ல அக்ஷருக்கு அமைஞ்சது போல இந்த முறை குல்தீப் யாதவுக்கு ஹாட்ரிக் எடுக்க வாய்ப்பு அமைஞ்சது. ஆனா இந்த முறையும் அது மிஸ் ஆயிடுச்சு.
That's why I don't like fools. Bloody fools.
நாற்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஓவர்களை பாகிஸ்தான் அணி அனைத்து விக்கெட்களையும் இழந்து இருநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் தான் எடுத்தாங்க. இந்திய அணி தரப்புல குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளையும், ஹார்திக் இரண்டு விக்கெட்டுகளையும், ஹர்ஷித் ராணா, ஜடேஜா மற்றும் அக்ஷர் ஆளுக்கு தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தியிருந்தாங்க. இருநூத்தி நாற்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கா கொண்டு ஆட துவங்கிய இந்திய அணியில கேப்டன் ROHITSHARMA பதினைந்து பந்துகளை இருபது ரன்கள் எடுத்து ஷாஹின் அஃப்ரிடியோட இன்ஸ்விங் யாக்கர்ல ஆட்டம் இழந்தாரு. அதன் பின்பு சுப்மன் கில்லோட பார்ட்னர்ஷிப் சேர்ந்தார் KOHLI. ஆரம்பத்துல சுப்மன் கில் பொறுமையை கடைபிடிச்சாலும் ROHITSHARMA அவுட் ஆனதும் அக்ரசிவா ஆட துவங்கினாரு. நாற்பத்தி ஆறு ரன்கள்ல அஃப்ராரோட அட்டகாசமான பந்துல அவர் ஆட்டம் இழந்தாரு. அடுத்து களமிறங்கின ஸ்ரேயாஸ் ஐயர் KOHLI கூட பார்ட்னர்ஷிப் சேர்ந்தாரு. இவங்க இருவரும் ஸ்டெடியா சேச கொண்டு போனாங்க. KOHLI அறுபத்தி இரண்டு பந்துகள் அரை சதம் கடக்க அறுபத்தி மூன்று பந்துகளை ஸ்ரேயாஸ் ஐயரும் அரை சதம் கடந்தாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் ஐம்பத்தி ஆறு ரன்கள் ஆட்டம் இழந்தாரு. அந்த சமயத்துல இந்திய அணியோட வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஆனா விராட் செஞ்சுரி அடிப்பாரான்றது கடைசி நேர டென்ஷனா மாறுச்சு. ஹார்திக் பாண்டியா எட்டு ரன்கள் அவுட் ஆக அடுத்து வந்த அக்ஷர் KOHLI செஞ்சுரி அடிக்கணும்னு பார்த்து பார்த்து ஆடினாரு. கடைசி நேரத்துல இந்த பாகிஸ்தான் பவுலர்ஸ் எல்லாம் வேற ஒய்டா போடுறாங்க. அட என்னடா இவங்க எக்ஸ்ட்ராலே ரன் கொடுத்து விராட்ட செஞ்சுரி அடிக்க விட மாட்டாங்க போலன்னு நினைச்சேன். ஆட்டத்தோட கடைசி கட்டத்துல இந்திய அணி ஜெயிக்க இரண்டு ரன் தேவை. ஆனா விராட் செஞ்சுரிக்கு நான்கு ரன் தேவைப்பட்டுச்சு. அப்போ நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டாவது ஓவர்ல பவுண்டரி அடிச்சு தன்னோட ஐம்பத்தி ஓராவது செஞ்சுரியை கம்ப்ளீட் செய்தார் விராட் KOHLI. இந்திய அணி இந்த போட்டியில ஆறு விக்கெட்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த இறுதிப் போட்டி தோல்விக்கு பழி தீர்த்திருக்காங்க இந்திய அணி. அதே சமயம் அரையிறுதி வாய்ப்பையும் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் உறுதி செய்திருக்காங்க.
இன்னைக்கு நடக்கும் நியூசிலாந்து மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகள் மோதும் ஆட்டத்தில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றா இந்தியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறுவாங்க. அப்படி இல்லாம இன்னைக்கு போட்டியில பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றா அடுத்து நடக்கவிருக்கும் இந்தியா மற்றும் நியூசிலாந்து, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகள் மோதும் போட்டிகளோட முடிவும் நெட் ரன் ரேட்டும் யாரு அரையிறுதிக்கு போவாங்கன்னு முடிவு பண்ணும். ஆனா இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்தியா விளையாடும் போட்டிகளை தவிர்த்து மற்ற போட்டிகளை நடத்தும் நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் இந்த தொடர்ல இருந்து வெளியேறி இருக்காங்க. இந்த போட்டியில விராட் KOHLI பல சாதனைகளை செய்தார். இந்த போட்டியில அவர் குஷ்தில் ஷா அடிச்ச பந்தை கேட்ச் பிடிச்சதன் மூலமா சர்வதேச ஒரு நாள் போட்டிகள்ல இந்திய அணிக்காக விக்கெட் கீப்பர் அல்லாத அதிக கேட்ச்களை பிடித்த வீரர் அப்படிங்கிற பெருமையை பெற்றாரு. அவர் இது வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி எட்டு கேட்ச்களை ஓடிஐல மட்டும் பிடிச்சிருக்கிறாரு. இலங்கையின் ஜெயவர்தனே மற்றும் ஆஸ்திரேலியாவின் ரிக்கி பாண்டிங்கிற்கு அடுத்து ஓடிஐல அதிக கேட்ச்களை பிடிச்சவர் இப்ப KOHLI தான். இன்னும் மூணு கேட்ச் பிடிச்சா அவர் ரிக்கி பாண்டிங்க கடந்துடுவாரு. இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் அசாருதீன் இந்த வரிசையில நூத்தி ஐம்பத்தி ஆறு கேட்ச்களோட நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இந்த போட்டியில விராட் KOHLI பதினைந்து ரன்களை கடக்கும் போது சர்வதேச ஒரு நாள் போட்டிகள்ல ஒட்டு மொத்தமா பதினான்காயிரம் ரன்களை கடந்தாரு. இதன் மூலம் சர்வதேச ஒரு நாள் போட்டிகள்ல பதினான்காயிரம் ரன்களை கடந்த மூன்றாவது வீரர், பதினான்காயிரம் ரன்களை அதிவேகமா கடந்த வீரர் ஆகிய பெருமைகளை பெற்றிருக்கிறாரு. விராட் KOHLI க்கு முன்னாடி இந்திய அணியின் ஜாம்பவான் SACHIN டெண்டுல்கர் முன்னூத்தி ஐம்பது இன்னிங்ஸ்கள்ல இந்த சாதனையை படைச்சாரு. குமார சங்ககாரா முன்னூத்தி எழுபத்தி எட்டு இன்னிங்ஸ்கள்ல பதினான்காயிரம் ரன்களை கடந்தாரு. ஆனா விராட் KOHLI இருநூத்தி எண்பத்தி ஏழு இன்னிங்ஸ்கள்லயே இந்த சாதனையை படைச்சிருக்கிறாரு. இந்த போட்டியின் முடிவுல சர்வதேச CRICKET ல மூணு ஃபார்மேட்லயும் சேர்த்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி மூன்று ரன்களை எடுத்திருக்கிறார் விராட் KOHLI. இதன் மூலம் சர்வதேச CRICKET ல இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூன்று ரன்களை எடுத்திருந்த ரிக்கி பாண்டிங்க அவர் கடந்திருக்கிறாரு. முப்பத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்களை அடிச்சிருக்கும் SACHIN டெண்டுல்கர் மற்றும் இருபத்தி எட்டாயிரத்தி பதினாறு ரன்களை அடிச்சிருக்கும் குமார சங்ககாராவிற்கு அடுத்து இந்த லிஸ்ட்ல மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு விராட் KOHLI. இந்த போட்டியில செஞ்சுரி அடிச்சதன் மூலமா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஓடிஐ உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி இரண்டு தொடர்களிலும் செஞ்சுரி அடிச்ச ஒரே வீரர் அப்படிங்கிற பெருமையை பெற்றாரு KOHLI. பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஐசிசி தொடர்கள்ல அதிக ரன் எடுத்த வீரர் அப்படிங்கிற பெருமையையும் பெற்றாரு KOHLI. அவர் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஐசிசி உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர்கள்ல ஒட்டு மொத்தமா நானூத்தி முப்பத்தி மூன்று ரன்களை எடுத்திருக்கிறாரு. இந்த போட்டியின் ஆட்ட நாயகனா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு விராட் KOHLI. ஐசிசி தொடர்கள்ல பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில இவர் ஆட்ட நாயகனா தேர்ந்தெடுக்கப்படுவது இது ஐந்தாவது முறை. ஐசிசி தொடர்ல யாருமே ஒரு அணிக்கு எதிரான போட்டியில இத்தனை முறை ஆட்ட நாயகன் விருதை வென்றதில்ல. இந்த போட்டியில சாதனைக்கு மேல சாதனை படைச்சு தன் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் விராட் KOHLI. கிங்கு என்னைக்குமே கிங்கு தான்.
A lion is always a lion.
So அவ்வளவுதான் மக்களே வீடியோ. நான் உங்களை மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.